அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வந்ததிலிருந்தே எனக்குள்ள ஒரு சின்ன பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த கொல்லம் பட்டறையில் ஊசி விற்பவனுக்கு என்ன வேலை என்று சொல்வார்கள். நான் ஒரு இயற்பியல் ஆசிரியர். இங்கே வந்து எனக்கு மைக்கு பிடிச்சி பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பில் நடைபெறுகின்ற நூல் வெளியீட்டு விழாவின் தலைமையேற்று சிறப்பிக்கின்ற மார்க்கண்டன் ஐயா அவர்களே, எங்கள் இயற்பியல் துறை தலைவர் நாராயணதாஸ் அண்ணா அவர்களே, இந்த நூல்களின் ஆசிரியர்கள் புலவர் ஐயா அவர்களே, குழந்தைசாமி அண்ணா அவர்களே, இங்கு திரளாக வீற்றிருக்கின்ற அறிவுசார் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொங்கு மண்டலத்தினுடைய தென்கிழக்கு பகுதியில் நாங்கள் வசித்து வருகிறோம். அண்ணா ஊருக்கு பக்கத்து ஊருக்காரன், அந்த முறையில் தான் நான் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறேன். எங்கள் பகுதியின் வாழ்க்கை முறையை அண்ணா அவர்கள் இரண்டு புதினங்கள் மூலமாக ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு மேலில் பிடிக்கும் கை என்ற ஒரு அருமையான நாவலை எழுதியிருந்தார்கள். இன்று கொன்றங்கி கோமான் என்ற அருமையான ஒரு நாவலை எழுதியிருக்கிறார்கள். இந்த இரண்டு கதை தளங்களும், ஒன்று மார்க்கண்டாபுரம், இன்னொன்று கொன்றங்கிப்பாளையம். இந்த இரண்டு நாவல்களினுடைய கதைத்தளங்களும் எனது ஊருக்கு மிக அருகாமையில் இருக்கிறது. அண்ணா அவர்கள் கதையில் சொல்கின்ற ஒவ்வொன்றையும் நான் கண்டிருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன். எங்கள் ஊரில் அப்பாவை வந்து அண்ணான்னு கூப்பிடுவோம். எனக்கு குழந்தைசாமி அண்ணா எனக்கு அப்பா தான். ஆனால் அப்பாவை நாங்கள் அண்ணான்னு கூப்பிடுறதுனால அப்புறம் வித்யாலய மாணவன் என்ற முறையிலும் அந்த அண்ணா எங்களோடு தொட்டிக் கொண்டிருக்கிறது. அண்ணாவினுடைய இரண்டு புதினங்கள் பிற நூல்கள் மூலம் அண்ணாவர்கள் மிகச்சிறந்த ஒரு தமிழ் இலக்கியத்திற்கு சேவை செய்து வருகிறார்கள். இந்த கொன்றங்கி கோமான் வேளாண்மை துறையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இளைஞர்களினுடைய வாழ்க்கையை அழகாக படம் பிடித்து காட்டு காட்டுகிறது. அதை நீங்கள் அந்த குமரேசன் என்ற கேரக்டர் அந்த கதையை படிக்கின்ற பொழுது விரைந்து இந்த கதையை படித்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் நம்முள் ஏற்படுகின்றது. அந்த அளவுக்கு அண்ணா அவர்கள் விறுவிறுப்பாக இந்த கதையை எழுதியிருக்கிறார்கள். கதைக்குள் சிக்கலை வைப்பதும் அதற்குரிய தீர்வை சொல்வதும் ஒவ்வொரு படைப்பாளியினுடைய கடமையாகும். அண்ணா அவர்கள் இரண்டு சிக்கல்களை மிக அருமையாக கூறி அந்த சிக்கல்களை அவிழ்த்திருக்கிறார்கள். ஒன்று விவசாயம். விவசாயத்திலே பல சிக்கல்கள். ஒன்று இயற்கை பேரிடர். இயற்கை பேரிடர் என்பது எங்கள் பகுதியில் பெரும்பாலும் இருப்பதில்லை. ஆனால் விளைச்சலுக்கேற்ற விலை, இந்த விலை ஏற்றத்தாழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக எங்கள் பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது மிக கடினமான உழைப்பு. உழைப்பு என்பது எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்தொன்பது இருபது மணி நேரம் உழைக்கக்கூடிய பெரியவர்களை நான் பார்த்திருக்கிறேன். எங்க அப்பா, எங்க சொந்த பந்தங்கள் அந்த மாதிரி தான் உழைச்சிருக்கிறாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு டீ குடிக்கிறதே காட்டுக்குள்ள தான் குடிப்பாங்க. நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டோன்னே நாய்க்கு கஞ்சி எடுத்துக்கிட்டு பட்டி வாக்க போறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தன்னுடைய முழு வாழ்க்கையும் அந்த காட்டுக்குள்ள தான் அவங்க பயணித்திருக்கிறாங்க. ஆனால் அதற்குரிய பொருளாதார பயனை அவர்கள் ஒருபோதும் பெற்றதில்லை. இதெல்லாம் வந்து இருக்கின்ற சிக்கல்கள். ஆனால் இந்த விவசாயத்துறை இன்னொரு எங்கள் ஏரியாவில் மிகப்பெரிய ஒரு விவசாயத்தில் இருக்கிற சிக்கல் நீர் பற்றாக்குறை. இதையெல்லாம் போக்குகின்ற வழிமுறைக்கு அண்ணா மூன்று விஷயங்களை குறிப்பிடுகின்றார். ஒன்று நவீன விஞ்ஞானம். இன்னைக்கு அதான் சொட்டு நீர் பாசனம் போன்ற பல டெக்னாலஜிஸ் வந்திருக்கிறது. நீரை எப்படி சேமித்து விவசாயம் பண்றது, இந்த மாதிரியான நடைமுறைகள், அங்கங்க சிறு சிறு குட்டைகளை அமைத்து நீர் மேலாண்மையை அண்ணாவோட அண்ணன் பையன் குமாரவேல் பாண்டியன் ஐஏஎஸ்ன்னு ஒரு தம்பி இருக்கார். அவர் வந்து அந்த ஏரியாவில் பல சிறு சிறு குட்டைகளை அமைத்து நீர் வேளாண்மையை அழகாக செய்திருக்கிறார். அடுத்து வேளாண் சார் தொழில்கள், இதெல்லாம் வந்து தீர்வாக அண்ணா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்து மணப்பெண் கிடைக்காத ஒரு ஒரு சிக்கலை அண்ணா அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார். அது இருநூறு சதவீதம் உண்மை. எங்கள் ஊர் பகுதி மட்டுமல்ல, என்டையர் தமிழ்நாட்டிலேயே விவசாயம் பண்றவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. இன்னைக்கு எங்க பகுதியிலிருந்து நிறைய பேர், அது இந்த பாத்திரம் குமரேசன் மிகப்பெரிய நிலக்கலார், அவருக்கே பொண்ணு கிடைக்கல அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. சாதாரண விவசாயம் குமரேசனோட இன்னும் குறைவான நிலம் கொண்ட சாதாரண விவசாய பெருமக்கள் பலர் எங்கள் பகுதிகளில் வாழ்கிறார்கள்.
அவர்களெல்லாம் இன்னைக்கு கேரளாவை நோக்கி செல்கிறார்கள். கேரளாவில் போய் மாமனாருக்கு பணம் கொடுத்து பொண்ணு பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த மாதிரியான சூழல் இன்று இருக்கிறது. ஆனால் அண்ணா அவர்கள் அதற்கும் தீர்வாக விவசாயத்தின் மூலம் நல்ல தொழில்களை நாம் மேற்கொள்ளும் பொழுது பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடைந்து நல்ல வாழ்வு அமையலாம். அதற்கு கலப்பு திருமணமும் ஒரு உந்துதலாக இருக்கும் என்று அழகான ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறார்கள். இலக்கிய படைப்பு ஒன்று சிறந்து விளங்க வேண்டுமெனில் இரண்டு விஷயங்கள். ஒன்று, அதில் வருகின்ற மாந்தர்களும் அதன் பின்புலமும் மிக நுட்பமாக விளக்கப்பட வேண்டும். அண்ணா அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வரியிலையும் அதில் நூறு சதவீதம் உண்மை, நூறு சதவீதம் சான்றுடன் அழகாக அண்ணா அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். இந்த வட்டார அறிவு அப்படின்னு சொல்லுவோம். தாசன் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட அந்த மொழியை பற்றி குறிப்பிட்டார்கள். நீங்க புக்கில் கடைசி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டார மொழிக்கும் தூய தமிழில் என்ன அர்த்தம் என்றெல்லாம் அண்ணா அவர்கள் அந்த புத்தகத்திலே குறித்து எழுதி காட்டியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வட்டார வழக்கத்திலே அண்ணா அவர்கள் கைதேர்ந்திருக்கிறார்கள். இந்த நாவல் ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமையும். இந்த நாவலிலே இரண்டு விஷயங்கள் என்னை மிகவும் கவர்ந்தன. ஒன்று, பக்கம் இருபத்தி ஒன்பதிலே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தன்னிடம் உள்ள வளங்களை திரட்டி அவற்றை வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதை விடுத்து புதிதாக வளங்கள் உருவாக்க முயல்வது முயற்சியையும் நேரத்தையும் வீணாக்குவதாகும். இது ரொம்ப அருமையான கருத்து. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் தானா பண்றேன் தானா பண்றேன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மூதாதையர்கள், நமது முன்னோர்கள், உற்றார் உறவினர்களுடைய சப்போர்ட்டோட ஒரு காரியம் பண்ணுகின்ற பொழுது அது மிகச்சிறப்பாக அமையும். பக்கம் எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டுல சாதியத்தை பற்றி மிக அழகாக குறிப்பிடுகிறார். இன்னைக்கும் எங்கள் பகுதியில அமைந்த குலதெய்வ கோயில்களிலே ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு குலதெய்வத்துல பங்கு இருக்கிறது. இப்ப எங்க குலதெய்வம்னா அது கொங்கு வெள்ளாள கவுண்டர், கொங்கு நாவிதர், கொங்கு வண்ணார், கொங்கு செட்டியார், இந்த மாதிரி அனைத்து விவசாயத்தை சார்ந்த அனைத்து தொழில்களுடைய உழைப்பாளிகளும் ஒரே கோவிலுக்கு செல்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றால், ஆதி காலத்திலே இவர்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற தொழிலின் மூலம் பிரிந்து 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 அதுவே ஒரு பெரிய சாதிய கட்டமைப்பாக மாறிவிட்டது என்று சாதியத்தை பற்றி அண்ணா அவர்கள் மிக அழகாக அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நூல் நீங்கள் அனைவரும் நன்கு படிக்க வேண்டும். இந்த நூல் வந்து தமிழக இளைஞர்களுக்கு, விவசாயத்தில் ஈடுபடுகின்ற இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக அமையும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற Sellamuthu Subbulakshmi character, Kumaresan Sundari character, Nallasamy, அந்த நாவல் பூரா அவர் ஒரு கெட்டசாமியா வருகிறார். பேர் மட்டும் நல்லசாமி நான் வச்சுட்டாரு, ஒரு கெட்டசாமின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான கேரக்டர் ஆங்காங்கு எல்லா ஊர்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகச்சிறந்த வாழ்வியல் நாவல். நீங்கள் அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும். எனக்கு வாழ்த்த வயதில்லை. அண்ணா அவர்கள் பல்வேறு படைப்புகளை வழங்கி மிகப்பெரிய விருதுகளை பெற வேண்டும் என்று மனதார இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.